மகாலயபட்சது பதினஞ்சு நாள் பண்ணணும் அந்த பித்திருக்கலுக்கெல்லாம் எல்லாரும் நரக லோகத்தை விட்டு இங்கே பித்திருக்கள் உலகத்துக்கு வந்து பூமிக்கு வந்து எல்லாரும் தீ எல்லும் தீர்த்தமாக சாப்பிட்றதுக்காக இங்கே வந்துவிடுறா அதனால சாப்பாடோடு பண்ணுறது சாத்தமா பண்ணணும் மகாலயபட்ச சாதம்னு பேர் அது வந்து அஞ்சு பேரை வச்சு பண்ணணும் சில பேராத்தில் ஆறு பேர் வச்சு பண்ணுவாள் மகாவிஷ்ணு சேர்த்து அந்த சாதமானது ஹோமத்தோடு பண்ணலாம் அது விஸ்தாரமாக இருக்குது அது ஏதாவது பேர் சில பேர் அரிசி வாழ்க்கை கொடுத்து அந்த பிராமணா வச்சு பண்ணுறா அது சம்பிரதாயத்தில் இருக்குது அதை நான் விடாமல் பண்ணணும் எல்லோரும் அதுதான் முக்கியம் பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும் அந்த காரூண்ய பித்திருக்கள்னு பேர் இதில் எல்லோரும் சில பேருக்கு த பிள்ளை எல்லாம் இல்லைன்னா தர்ப்பணம் தர்ப்பணம்லாம் பண்ணுறவா இல்லைன்னு அவள் கருண்ய பித்திருக்கள்னு பேர் அவளுக்கெல்லாம் தத்த தத்தத் தத்தர்மலான்னு சொல்லி எல்லாருக்கும் யார் யார் பேர் இருக்கோ அத்தை இருந்தால் அத்தை இல்லாமல் அவளுக்கு பிள்ளைகளில் இல்லை இல்லைன்னா அவர் பேர் சொல்லி பிதிருபகினி சொல்லணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி மாமாவுக்கு மாதுளன்னு சொல்லி பண்ணணும் எல்லாேருக்கும் பண்ணணும் இதில் குரு கூட பண்ணணும் நம்ம பாடம் சொல்லி கொடுத்தார குரு அவருக்கு பண்ணணும் எந்த சாமியோ அது கூட பண்ணணும் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறது இல்லை காலை பதினஞ்சு நாள் பண்ணணும் பதினஞ்சு நாள் பண்ணாதவா அன்னன்னைக்கு அவள் அம்மா தீதியிலேயோ அப்பா தீதியிலேயோ பண்ணணும் விஸ்தாரமாக பண்ணலாம் தினம் அன்னன்னைக்கும் பண்ணலாம் எல்லும் ஜலமாக வச்சிருந்து பார்க்கறதுலாம் தீர்த்த விடணும் வேற ஒன்றும் இல்லை நிறையா பண்ண முடியுமா விஸ்தாரமாக பண்ணலாம் முடியாதவா என்ன பயஞ்சு நாளும் தர்ப்பணத்தை பண்ணலாம் எல்லாம் தீர்த்தமாக பண்ணிங்கன்னா விசேஷ பித்திருக்கள் ஆசிரியர் பதிப்பு கொடுக்கணும் உண்டாகும் பித்திருக்கள் ஆசிரியம் வந்துனா எல்லா விதமான காரியங்களும் சக்சஸ் ஆகும் அனந்தா கோவிந்தா केशव नारायण माधवा गोविंद विष्णु मधुसूदन श्रीकृमा श्रीधरा ऋषिकेश पद्मनाभ दामोदर दर्पकार पवित्रथकोटुदेड दर्भ कैलाडे शुक्ला कृष्ण शशिवर्ण चतुर्भुज प्रसन्न वनम ध्यान उपस ओं ओं भुव ओं शुवा ओम मह जनह ओं तव ओं सत्यम ओम नच विदुर वरण्यम भगो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात् ओम अवह योdirsha अमृतम ब्रह्मा बोर्ववस्वरो मम पास्था हमसः दुर्द्चेय द्वारा श्री परमेश्वर हि यर्थम अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां विवा स्मरेद् पुंडरीकाक्षं सबाख्या अभ्येंद्र सुजिहि आनसं भासिकं भावं कर्मणा समुबार जीवम श्री रामे स्मरणेन जीवा अभोभदि नसम सेहा श्री रामे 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 इधर विष्णु हो रावा रहा अठात्रम विष्णु रेवजय योगस्य करनं जीवा सर्वं विष्णु मायम जगदी श्री गोविंदा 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 जय श्री भगवान हा महापुरुषस्य विष्णु राज्ञा अवतमानस्य आद्य ब्रह्मना मध्य મન્વંતરે અઠા વિંશતિ કલિયુગે પ્રથમે પાદે જમ્બુદ્વે ભારત વર્ષે ભરતખંડે મહેરો દક્ષિણે પાશ્વે સહા તે અસ્તમાને વ્યવકારિે પ્રભવાદી ષ્ટિસંરા મધ્યે વિશ્વાસુ નામ સંવત્સરે દક્ષિણાયંમાસે કૃષ્ણપક્ષે નવમ્યાં

ஆதித்ய மாது ஆமாம் மாதபிதாமி பிரபுமீனூசுரு ஆதித்தியூபம் சபத்ன மாதா மாதபிதா மாத பிரவிதமச பூராம் தத்தோம் தர்ம வசூ வசுஸ்வரூபா பித்தூய மாதா சர்வாம்புத்தூழிய திருத்தியம் கனிய சிம்மங்கதே तभी तरी आशात जहाँ प्रयुक्त है सकल महालय सार धम महाविधिवाद है कुन्यकारे अहंगिरण्य थिलर दर्पण रूबेन अध्यक्य रुष्ये अब अबू बस पवित्रोवा सर्वावस्था कदों विवा ऐस्वलेद उल्टे काट्चम எல்லி ஜனமாக அந்த தாம்பாரத்து மேலே தெளிக்கணும் போர் பவ சுவா போர் பவ சுவஹா போர் பவ சுவஹா நான் மூணு மூணு ஆறு தர்பம் க கிழக்கு நொனியாக வச்சுக்கணும் மூணு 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 ஆறு தர்பம் அதில் வைக்கணும் அதில் வந்து தெக்கை பார்த்த மாதிரி கூர்ச்சத்தை வச்சுக்கணும் நம்ம பார்த்து நீங்கள் ஒரு கூர்ச்சம் பண்ணால்தான் ரெண்டு கூர்ச்சம் வச்சுக்கணும் ரெண்டு கூர்ச்சம் பண்ணால்தான் மூணு கூர்ச்சம் வச்சுக்கணும் ஒவ்வொன்று கூர்ச்சத்துலையும் ஒவ்வொன்று ஆகாரணம் பண்ணணும் நீங்கள் ஒரே கூர்ச்சத்தில் ஆபாரணம் பண்ணுறதுலேயே செலாத்துல வழக்கம் சில பேர்க்கு அந்த மா மாதாமக வர்க்கத்துக்காக ஒரு கூச்சம் பண்ணணும் சில இடத்துல வந்து காரணிய பித்திருக்கா ஒரு கூர்ச்சம் வச்சுக்கணும் அப்படி பண்ணலைன்னா ஒரே கூட்டத்தில் வ வர்க்கத்தை பித்தக்கன்னு ஆவாகனம் பண்ணிவிட்டு காரணிய பற்றிருக்கோம் தனியாக ஆவாகனம் பண்ணணும் அதனால எல்லா கையில் எடுத்துக்கோ ஏதபிதராக சோம்யாசா வெம்பே ரேபிகி பதிபிஹி பூருணேபிகி தத்தாத்ரபியம் திரவிணே பத்ரம் ரய்தனா சர்வ வீரம் சுசந்தஸ்வ

மாத பிதா மாத பிதா மகான் அஸ் கூச்சே ஆஹையா ஆயந்துனா சோமியசுவார்த்த பதிவான அமின் யே சுதயம்து அதிபர தேன்பித்தருணம் எல்லாம் எடுத்துக்கணும் எடுத்துக்கிட்டே இன்னொரு கூர்ச்சத்துல ஆய ஏத பிதாக சோமியசா கம்பீரேபி பதி பூர்ணேபி தத்தியம் द्रविणे बद्रम रीन जना ह सर्ववीरम नियत सदा उषं दशवा हवा महे उषं ताहा समिधि महे उषं उषदावा वित्रे भविष्य हर्तवे अस्तिन कुर्से अर्गद देवित्रे खारु न्या वर्गदेवित्रे आवा हयामी सकारु இந்த மாதிரி பண்ணி ரெண்டு பேர் ரெண்டு கூர்ச்சத்தை வச்சு பண்ணணும் சில பேர் ரெண்டு பேர் மாதா மகளுக்கு தனியாக கூர்ச்சம் வச்சு அதுக்கப்புறம் தனியாக கார்ணியை பிச்சல் பண்ணுறது சலா அவா வழக்கத்தில் இருக்குது சில பேர் ஒரே கூர்ச்சம் வச்சு வர்க்கத்தை பிச்சுட்டு ஆவாகனம் பண்ணிவிட்டு ம அடுத்த கூர்ச்சத்தில் காரணியை பிச்சில் ஆவாகனம் பண்ணும் அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்குது அவாவா எப்படி சௌரியமாக சம்பிரதாயமாக பார்த்துட்டு பண்ணிக்கணும் ஆச்சில் எப்படி பண்ணால் முன்னாடி தாத்தா பெரியவா எல்லோரும் எப்படி பண்ணிணாங்கிறத பார்த்துட்டு பண்ணணும் கணக்காக உடனே வந்து அப்பா பேர் சொல்லிக்கணும் என்ன கோத்திரமோ அது கோத்திரம் சொல்லணும் பாரத்வாஜி கோத்திரம்னா பாரத்வாஜி கோத்திரம் அப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கணும் அவங்க அப்பா பேரை தெரிஞ்சுக்கணும் தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் கொள்ளு தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் இப்ப பாரத்வாஜி கோத்திரான் ஸ்ரீராம சர்மனஹா வசுரூபான் பித்ரே சுதான்சர் பிராமின்னு எள்ளி ஜனமா கட்டவரர் வழியா விடணும் அதனால மூணு நடை சொல்லணும் அதுவே பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மனகா ருத்ர ரூபான் பிதாமகான் சுதாமனஸ்வர் பையாமி மூணு நடஜமா விடணும் பாரத்வாஜி கோத்ரான் ஸ்ரீராம சர்மனகா ஆதித்ய ரூபான் பிரபிதா மகான் சுதாமன சர் பையாமி கோத்ரா கோத்ராஹா அலமேருதாக வசுரூபாக மாத்திரே சுதாமஸ்தர் பெயாமி அம்மா இல்லைன்னா மாத்திரேன்னு இடத்துல பண்ணணும் அம்மா இருந்தால் பிதாமகின்னு பண்ணணும் பாட்டி பேர் அப்பாவோட அம்மா பேரை கேட்டுண்டு அந்த மாதிரி இடத்துல பிதாமகி சொல்லணும் பாரத்ராஜ் கோத்ரா லக்ஷ்மிதாக ருத்வரூபாக பிது பிதா பிதாமகி சுதாமஸ்தர் பையாமி பாரத்வாஜ் கோத்ராஹா மீனாட்சிதாக ஆதித்ய ரூபாக பிரபிதாமகி சுதாமஸ்தர் பையாமி அம்மா அம்மா இருந்தால்னா என்ன சொல்லணும்னா பாரத்வாஜ் கோத்ரா லட்சுமிதாக வசுரூபாக பிதாமகி சுதாம் சர்பையாமி மூணு நட ஜல்லு ஜென்ம ஆகணும் பரதராஜ் கோத்ரா மீனாட்சிதாக ருத்வரூபா பிது பிதாமகி சுதாம்சர்பையாமி பாரதராஜ் கோத்ராஹ காதிமதி தா ஆதித்யரூபாக பிது பிரவிதாமகி சுதாம்சற்பே சீவெஸ்வ கோ கோத்ரா ஸ்ரீராமசர்மனஹரூபான் மாதாமகான் சுதாம்சற்பையாமை அம்மாவோட அப்பா பேர் மாதாமகன்னு பேரு அதுக்கு மூணு நட பண்ணும் शिव सुगोदरा शीघ्र धर्म महा रुद्र रूपां पिता महान सदा वसरपयामि अमाडा साता बेरे शिव सुगोदरा श्री राम आदि चिरूवान मातु प्रविदा महान सदा वसरपयामि शिव सुगोदरा अम्मा म अलमेरुदा वसुरूवा मादामहि सदा वसरपयामि शिव सुगोदरा सुबलक्षवीदा रुद्ररूवा மாது பிதாமகி சுதாம் பெயாமி சிவத்து கோத்ராமலட்சுமிதா ஆதி திருவா மாது பிரபிதாமகி சுதாம சர்பயாமி அப்புறம் வந்து ஆச்சு கூட அத்தை அத்த இருந்தா அத்தை பேர் சொல்லிக்கணும் எந்த கோத்திரம் உங்க கோத்திரம் என்ன கோத்திரமோ அந்த கோத்திரத்துக்கு அப்பாவோட கோத்திரத்துக்கு அத்தை எல்லாம் பேரு அவருக்கு பேரை சொல்லி பண்ணணும் இல்லைன்னா அவ கோத்திரம் தெரிஞ்சா அந்த கோத்திரத்தை பண்ணி பண்ணணும் కౌణిని గోత్ర కౌణ్యని గోత్రహా అలమేరుదాహా పితృ భగినీ సుదామే అనే మూడు నేర జలం ఉడను కౌణిని గోత్రాహా శ్రీరామ శర్మన పితృని భర్తు సుదామ సర్ పయ్యామి అదక గోత్రం అదే అప్పా ఉంగ గోత్ర భారద్వాజీ గోత్రం లేదా అప్పవోడ అన్న ఇల్లే అవరో పేరు చెంది భారద్వాజీ గోత్రాన్ శ్రీకృష్ణ కృష్ణ பித்ருவியா ஜெயஷ பித்ருவியன் சுதாமஸ்தற்பாமி பித்ருவின்னா அப்பாவோட அண்ணான்னு அர்த்தம் தாத்தாவோட கூட பண்ணாலும் அவாளுக்கெல்லாம் அவள் பிள்ளை இருந்தால் அவள் பண்ணுவாள் இல்லைன்னா நம்ம சேர்த்து பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி அப்பாவுக்கு மூத்த இருந்ததுன்னா சபத் பாரத்வாதி கோத்திரம் அவ பேர் சொல்லி மீனாட்சி நாமனி சபத்னி மாத்திரு சுதாமஸ்தற்பை ஹாமி அப்படி மாத்திருக்கு முன்னாடி பண்ணுங்க சபத்னி மாத்திரைன்னு பண்ணணும் அம்மா இருந்தா கூட இந்த சபத்தினி மாத்திர போடணும் இதெல்லாம் விட்டு போனதெல்லாம் சேர்த்து பண்ணணும் அப்புறம் வந்து வேற அப்பாவோட கூட பிறந்துவா அம்மாவோட கூட பிறந்துவா இதெல்லாம் அவ அவ பேர் தெரிஞ்சுக்கணும் மாதா மாத மாதுள்ன்னா அம்மாவோட கூட பிறந்த தம்பி அண்ணா அவளுக்கு எல்லாம் மாதுள்ன்னு அவெல்லாம் இல்லைன்னா அவள் தற்கொணும் அந்த கோத்திரம் என்ன கேட்டுக்கணும் நீங்க பாரதவாஜி தான் கவுண்டின்னு கோத்தலாம் கவுண்டி கோத்திரம் ஸ்ரீராம சர்மானம் மாதுளம் சுதாம சர்பையாமி மாத்துளம் சுதாம மூணு நடை பண்ணணும் அப்புறம் மாத்துலாணி இல்லைன்னா அவள் இல்லைன்னா இல்லைன்னு மாத்துளாணி மாதூளானி சுதாம சர்பயாமி அம்மாவோட தம்பியோட ஆம்படி இல்லைன்னா இல்லைன்னு அவருக்கு பண்ணணும் மாத்துளாணின்னு பேர் இது மாதிரி யார் யார் விட்டு போயிருக்காளோ அவாள் எல்லாம் பெயர் பண்ணணும் ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு மூணு பேர் ஆறு பேர் கவுத்த இல்லைன்னு தம்பி இல்லைன்னு வச்சுக்கோ அவருக்கு வந்து நம்ம கோத்திரமா இல்லை சிவசு கோத்திரம் சிவசு கோத்திரம் ஸ்ரீராம சர்வம் பராத்திரேனு சுதாம சற்ப யாமி அனுப்பி விட்டுறணும் இளைஞனும் இப்படிலாம் எல்லா பேரும் சொல்லணும் யாரெல்லாம் சேர்த்தாரோ ஒரு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் இல்லேன்னா அவள் பேரெல்லாம் நமக்கு தெரிஞ்சா அவள் பேர் சொல்லி நான் கோத்திரம் சல்மானும் பிராமணர் சல்மானும் சொல்லி சொல்லணும் இல்லைன்னா சேர்த்து எல்லாரையும் சேர்த்து சொல்லணும் தத்தத் கோத்ரானு தத்தத் சல்மான யார் பிரின்ஸோ யாரெல்லாம் வேண்டிவாளோ யாரால விட்டு போனவாளோ அதுக்கெல்லாம் சேர்ந்து இது மந்திரும் தத்தத் கோத்ரானு ततत् शर्माना वसु वसु स्वरूपान सर्वान कारुण्य पितृण सदा मसर्पयामि ततत् गोत्राण ततत् स्वरूपान वसु वसु स्वरूपान सर्वान कारुण्य पितृण सदा मसर्पयामि ततत् गोत्राण ततत् शर्माना वसु वसु स्वरूपान पितृव्या भातुलादीन स्वर्गद्वय अवसिष्ठान कारुण्य पितृण सदा मसर्पयामि ஊர்ஜம் வந்தி அமிர்தம் பருதம் திருப்ய திருப்ய திருப்யத எல்லு ஜலமா நிறைய சொப்பு ஜலத்தை விடணும் நிறைய அவளுக்கு தீர்த்தந்தான் அவளுக்கு ஒரு மாசத்துக்கு உள்ள சாப்பாடு அதனால விடாம பண்ணணும் அப்புறம் ரெண்டு கையும் அனைச்சா மாதிரி வச்சுட்டு சாமத்து சொல்லணும் Subito, ma non so, viscera, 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 दा करंदी हा, हो रा ना, हो ये दालिक्रंदिहारिरा सिदन मन से, से जटरे पुणु ह குணுதே நெல் நி ஜாங்கோ அதோமதாயம் ஜானே தா சா ஊஹோ பீ என்று கல்லட்சணம் பண்ணணும் சாம்பாரத்தை சுத்தி இல்லை விட்டு சேர்த்தா விட்டா இருந்த தேவா பித்திருச்ச மாயோகிபியை சாஹாயை நித்தமேவோ நமையாச்ச பன்மந்திரா தா வினிய பதே பதே நமஸி ஆங்கி ர பார்குவத்திய பாரத்வாஜ ஸ்ரீயாஷேய பிரபலாவித பாரத்ராஜ கோத்தல ஸ்ரீகிருஷ்ணர்மணி சொல்லி நமஸ்காரம் பண்ணணும் அப்படி உக்காண்டு என்ன பண்ணிட்டு எல்லாம் எடுத்துக்கணும் ஏதபிதர சோம்நாச

பிடிச்சுட்டு கைல வச்சி எல்லாமே விடணும் ஏஷா நத நப்த நானிய தே சர்வே மயோ திருமய மயோசி குஷோகை திருப்பியத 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 பூனவளம் நேர போட்டுண்டே ஆச்சமச்சு நம ஆனந்தய நமவிந்தய நம மாதவா மாதவோவித விஷ்ணோ மதுசூதனா विक्रमा भावना श्रीधरा ऋषि कैसा पदनाभ दामोदरा